பன்றியை கனவில் கண்டால் என்ன பலன்? நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது பன்றியை உங்கள் கனவுல பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது பன்றியை கனவுல காண்றது அப்படிங்கிறது நல்ல பலன்களே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பன்றி வந்து இறப்பதா நீங்கள் கனவு கண்டீங்கன்னா துன்பங்கள் வந்து நீங்கிடுங்க. அதே வந்து பன்றி நார்மலாக வந்து ஓடுற மாதிரியோ இருக்கிற மாதிரியோ உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துலேயும் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுன்னு சொல்லலாம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் செய்யாத தவறுக்கு நீங்கள் கெட்ட பேர் வந்து வாங்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும் அப்படிங்கிறதும் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்லது. எந்த செயல்களையும் வந்து நீங்கள் முன்னே நின்று செய்யாமல் அந்த செயல்களிலிருந்து பின்வாங்கி உங்களுடைய வேலையை மட்டும் நீங்கள் பார்க்கறது உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், குடும்பம் வந்து பேசுகிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நிதானித்து செயல்பட்டீங்கன்னா வேற எந்த பிரச்சனைகளும் ஏற்படாது. அதே மாதிரி பெரிய அளவில் பாதிப்புகளும் ஏற்படாது. பிஸ்னஸ் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா பிஸ்னஸில் புது முடிவுகளை இப்போதைக்கு எதுவும் எடுக்க வேணாம். அப்படி மீறி எடுத்தீங்கன்னா அதில் தோல்வி ஏற்படுறது, சரியான லாபம் கிடைக்காதது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுங்க.